போட்டோம். நேற்றைய முன்தினம் வந்து நம்ம மணப்புரம் ஃபைனான்ஸ் நிறுவனத்து முன்னாடி காத்திருப்பு போராட்டம் பண்ணோம். எதற்காகனா, இது மாதிரி புத்துக்கோயில் சங்கத்துடைய லாரி உரிமையாளர் சங்கர் என்பவர் வாகனத்தில் 8 லட்சம் ரூபாய் லோன் வாங்கி 11 லட்சம் ரூபாய் கட்டியிருக்கு. 13 மாதத்துக்கு முன்பாகவே வட்டியோட செட்டில் செய்யப்பட்டு என்ஓசி வழங்கப்பட்டு என்ஓசி கொடுக்க மறுத்து 2 மாதம் ஆகுது. 2 மாதம் என்ஓசி கொடுக்கல, அவரால் டேக்ஸ் கட்ட முடியல, வாகனத்தை இயக்க முடியல. இந்த சூழ்நிலையில காத்திருப்பு போராட்டம் பண்ணதுனால அவர்கள் மீது செங்கல்பட்டு காவல் நிலையத்தில் இவர்களை எங்களை பணி செய்ய விடாம தடுத்துட்டாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்து இங்கே வந்து எஸ்ஐ முன்னாடி விசாரணை நடைபெற்றது. எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த மாதிரி இந்த கோல்டு வட்டிக்கு நகைக்கு வட்டிக்கு பணம் கொடுக்குற நிறுவனம் இந்த மணப்புரம் ஃபைனான்ஸ் வந்து நம்ம லாரி எடுத்துன்னு போய் ஐடிபியோ ஐசிஐசிஐ போன்ற பேங்க்ல இவங்க அடமானம் வச்சு கோடிக்கணக்கான பணம் வாங்குறதுனால இவர்களால இந்த வாகனத்தை ரிலீஸ் செய்ய முடியல. ஆகவே இது மாதிரி இந்த நிறுவனங்கள், இந்த நகைக்கு வட்டி வாங்குற கொடுக்குற நிறுவனங்கள்ல வந்து இனிமேல் ஃபைனான்ஸ் வாங்குற மணப்புரம் ஃபைனான்ஸு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற அனைவரும் ஃபைனான்ஸே எடுக்கக்கூடாது. அப்படி ஃபைனான்ஸ் இருந்தாலும் உங்கள் வண்டியை நீங்கள் காப்பாற்றிங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ நகை வச்சுக்கிறவங்களுக்கு நாளைக்கு உங்கள் நகை வருமான்னு தெரியல. அந்த மாதிரி இதை வலிச்சுக்கிட்டே போகிறாங்க. இது வந்து செட்டில் பண்ண வேண்டியது. ஆகவே இந்த நிறுவனத்து மீது அவங்களுடைய ஊர் எங்கே, அது திருப்பத்தூர்லேயே அங்கே இருக்கிற மேனேஜர் மீது நான் இன்றைய மாலையோ நாளை தினம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த என்ஓசியை ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும். அப்படி ரிலீஸ் பண்ணி கொடுக்கலன்னா அடுத்த வாரத்தில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அங்கே திருப்பத்தூர் ஃபைனான்ஸ் மணப்புரம் ஃபைனான்ஸ் முன்னாடி நடைபெறும் என்பதை லாரி உரிமையாளர் சங்க சார்பாக தெரியப்படுத்துகிறேன்.